Guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் போடல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த டைமில் Tamil Nadu government arts and science காலேஜஸில் அட்மிஷனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய, ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான அவேர்னஸ் வீடியோஸ் தான் நம்ம சீரீஸாக கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸே கே கேட்டிருந்தாங்க, கமெண்ட்லேயே கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பர்டிகுலராக இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, சிற சிறப்பு கலந்தாய்வுனா என்ன, அதில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான கவுன்சிலிங் எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஸோ நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எதுவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம இந்த வீடியோ கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெல் பெல் ஐக்கான் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை போட்டிங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் எதுவுமே உங்களை மிஸ் பண்ணாது. நீங்கள் மிஸ் பண்ணாலும் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்துட்டு டக்குன்னு அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிறப்பு கலந்தாய்வுங்கிறது என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா கலந்தாய்வுங்கிறது நமக்கு தெரியும், கவுன்சிலிங் நடக்கும். அப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட் டேட் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த லாஸ்ட் டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கவர்மெண்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா ரேங்க் லிஸ்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அந்தந்த காலேஜுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் கவுன்சிலிங் நடக்கும். அந்த கவுன்சிலிங் நடக்கிறதுல ரெண்டு டைப் ஆஃப் கவுன்சிலிங் இருக்கு. ஒன்று வந்து ஸ்பெஷல் கவுன்சிலிங்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஜென்ரல் கவுன்சிலிங்னு சொல்லுவாங்க. ஜென்ரல் கவுன்சிலிங்கை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்பெஷல் கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்து என்ன, அந்த ஸ்பெஷல் கவுன்சிலிங்குள்ளே வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான கவுன்சிலிங் எப்படி நடக்கும் காலேஜஸில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஸ்பெஷல் கவுன்சிலிங்ல என்ன அப்படின்னா, இப்போ ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்பெஷல் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸு அப்படின்னா என்ன அர்த்தம்னா மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், அதுக்கப்புறம் முன்னாள் இராணுவத்தினருடைய பையன் அல்லது பொண்ணு, அதே மாதிரி என்சிசியில் இருந்தவங்க, அப்புறம் ஏர்ஃபோர்ஸு நேவியில், அதாவது பாதுகாப்பு படை வீரர்களில் வீரர்களாக இருந்தவங்களுடைய மகள் அல்லது மகன். ஸோ இவங்களெல்லாம் வந்து இந்த கேட்டகரிக்குள்ள வருவாங்க. ஸோ கவுன்சிலிங் அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு நடக்கும். ஓகேவா? ஸ்பெஷல் கோட்டாவில் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரேங்க் படி கூப்பிடுவாங்க. ஓகேவா? அந்த ரேங்க் படி கூப்பிடுவாங்க. இப்போ இவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியான ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் கோட்டா இருக்கு. மாற்று திறனாளிகளுக்கு தனியாக இருக்கு பர்சன்டேஜ் கோட்டா, விளையாட்டு வீரர்கள் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கும் தனியாக இருக்கு, முன்னாள் இராணுவத்தினருக்கு தனியாக இருக்கு, பாதுகாப்பு படை வீரர்களுடைய மகன் மகளுக்கும் தனியாக இருக்கு, என்சிசியில் ஸ்கூலில் படிக்கிறப்ப இருந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தனியாக பர்சன்டேஜ் கோட்டா இருக்கு. அது எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன், எண்டு வரைக்கும் பாருங்கள். நடுவில் ஸ்கிப் பண்ணீங்கன்னா அது புரியாது. அப்போ இந்த கேள்வி நமக்குள்ளே வந்ததுனாலும் நமக்கு ஆன்சர் தெரியாமல் போயிடும். ஓகேவா? இப்போ வந்து ஸ்பெஷல் கவுன்சிலிங் இந்த வருஷம் எப்படி நடக்க போகுது, என்னைக்கு நடக்க போகுதுன்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட் டு அப்ளை ஆன்லைனில். இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது மூணு நாள் இந்த அதாவது சிறப்பு சிறப்பு க ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடக்கலாம் நடக்கும். இந்த மூணு நாள்ல ஏதோ ஒரு கா ஏதோ ஒரு நாள்ல ஒரு காலேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் ஒரு நாள். ரொம்ப பெரிய காலேஜாக இருந்ததுன்னா ரெண்டு நாள் நடக்கும். இப்போ பிரசிடென்சி மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு நாள் கூட நடத்துறாங்க. சில காலேஜஸ்ல ஒரே நாள்ல ஸ்பெஷல் கவுன்சிலிங் வந்து முடிச்சிருவாங்க. இந்த மூணு நாளைக்குள்ள அந்த காலேஜஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ என்ன அப்படின்னா அந்த சிறப்பு கலந்தாய்வுக்குண்டான பர்சன்டேஜ் அந்த கேட்டகரியில என்ன அப்படிங்கிறத இப்போ கவர்மெண்ட் ஜிஓ வச்சே நான் சொல்றேன் பாருங்க. இதுதான் procedure for differently abled quota. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான கோட்டா என்னன்னா, இப்போ ஜென்ரல் கோட்டா இருக்கு இல்லையா, ஜென்ரல் கோட்டால என்னன்னா எஸ்சிக்கு எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன் கோட்டா ஜென்ரலா. அப்புறம் எஸ்சிக்கு வந்து மூணு பர்சன்ட், எஸ்டிக்கு வந்து ஒரு பர்சன்ட். இது சம்பந்தப்பட்ட வீடியோ நான் தனியாக கொடுத்துருக்கேன். ஏன்னா நூறு பர்சன்ட் சீட்டும் எப்படி ஃபில்அப் ஆகுதுங்கிறதுக்காக இப்படிதான் ஆகும். அப்ப இந்த பதினஞ்சு மூணு ஒன்று இந்த மூணு சேர்ந்தீங்கன்னா பத்தொன்பது பர்சன்ட் இருக்கு. இந்த பத்தொன்பது பர்சன்ட் கோட்டாவுக்கு கோட்டால டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஏபிள்டு கோட்டா வந்து அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான பர்சன்டேஜ் என்னன்னா, இப்போ இந்த கோட்டா வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு மட்டும்தான். அதாவது S C S T A S T S C S T S C A இந்த கேட்டகரி இந்த கம்யூனிட்டியில இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாராவது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அவங்களுக்கு எத்தனை சீட் அலாட் ஆகும்னா ஃபைவ் அஞ்சு seat five out of every hundred seats shall be reserved for. அதாவது ஒவ்வொரு நூறு சீட்டுக்கும் மொத்தம் ஒரு காலேஜில் வந்து ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து ஐநூறு சீட் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு காலேஜில் ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து மொத்தமே ஐநூறு சீட் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் நூறு சீட்டுக்கு ஒரு அஞ்சு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சீட்டு வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கும். ஓகேவா? அது எஸ்சி எஸ்சிஏ எஸ்டியாக இருந்த இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒவ்வொரு நீ நூறு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டு வந்து ரிசர்வேஷன். அதாவது நான் சொல்றது ஐநூறு அப்படிங்கிறது வந்து எஸ்சி எஸ்சிஏ எஸ்டியினுடைய பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்ட் இருக்கு இல்லையா, அந்த தொண்ணூறு பத்து பத்தொன்பது பர்சன்ட் இருக்கு இல்லையா, அந்த பத்தொன்பது பர்சன்ட்டுக்கான சீட்டு மொத்தம் எவ்வளோ இருக்கோ அதுல ஒவ்வொரு நூறு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கு வந்து இருபத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட். இது நான் முதலே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது ஜென்ரலான students admission reservation quota percentage தான். பிசிக்கு வந்து மூணு ரெண்டு இருபத்தாறு புள்ளி அஞ்சு, பிசிஎம்முக்கு வந்து மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட், எம்பிசி டிஎன்சிக்கு வந்து இருபது பர்சன்ட். இந்த மாதிரிலாம் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வருது. இந்த ஐம்பது பர்சன்ட் ஆஃப் கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி தான், ஒவ்வொரு நூறு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கப்படுகிறது. நீங்க பிசியா இருந்து பிசிஎம்மா இருந்து அது எம்பிசி டிஎன்சியாக இருந்தா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல கேட்டகரியில வந்து ஒவ்வொரு நூறு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டு வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்படும். இப்போ differently abled persons belongs to B C ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இது இந்த பர்சன்டேஜில். ஏன்னா ஐம்பது பர்சன்ட் சீட் அப்படின்னா அதிகமாக வரும் இல்லையா, அப்போ அது வந்து நூறு சீட்டுக்கு அஞ்சு சீட்டு. இது பத்தொன்பதுன்னா கொஞ்சம் கம்மியாக வரும். அதனால சொல்லி இந்த பத்தொன்பது பர்சன்டேஜ் சீட்டுங்கிறது எஸ்சி எஸ்சிஏ அண்ட் எஸ்டிக்கு. இந்த ஐம்பது பர்சன்ட் சீட்டுங்கிறது வந்து பிசி பிசிஎம் எம்பிசி டிஎன்சி. அந்த ஐம்பது பர்சன்ட் சீட்டு மொத்தமாக எவ்வளோ வருதோ அதுல நூத்து நூறு சீட்டா இருந்ததுன்னா அஞ்சு. ஒரு காலேஜில் முந்நூறு சீட்டு இந்த கேட்டகரிக்கு வருதுன்னா இந்த கேட்டகரி ஆஃப் கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வருதுன்னா நூறு சீட்டுக்கு வந்து அஞ்சு சீட்டு, முந்நூறு சீட் இருந்ததுன்னா அப்போ பதினஞ்சு சீட்டு வந்து பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சியில் சார்ந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஒதுக்கப்படும். ஓகேவா? அடுத்த மீதி இங்கே ஒரு பத்தொன்பது ஐம்பது என்னாச்சு அறுபத்தொம்பது போச்சு, மீதி முப்பத்தோரு பர்சன்ட் ஓப்பன் காம்படிஷனில் வரும். இதுவும் சொல்லியிருக்கேன் நான். அதுவும் அதே மாதிரி தான். ஓகேவா? இது ஓப்பன்னா எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் இதுக்குள்ள கேட்டகரியில் வந்துடும். அதனால வந்து நூறு இதுவும் அதே மாதிரி தான். ஒவ்வொரு எவ்ரி ஹண்ட்ரட் சீட்டுக்கும் அஞ்சு சீட் அலாட் பண்ணுவாங்க. சார் எப்படி சார் அப்போ வந்து ஓப்பன் காம்படிஷனை எல்லாமே வருவாங்களே? இந்த மூணுமே எல்லா கேட்டகரியுமே ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி எடுப்பாங்கன்னா ரேங்க் லிஸ்ட். இப்போ எப்படி ஜென்ரல் கவுன்சிலிங்காக ஜென்ரலாக அட்மிஷனுக்காக இந்த ரேங்க் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கோட்டா அட்மிஷனுக்காகவே சரியா செப்பரேட்டாக ஒரு லிஸ்ட் ஆகாது, எல்லாமே கலந்து வரும். ஓகே, புரியுது இல்லையா? அந்த கலந்து வந்தால் தான் அந்த ஓப்பன் காம்படிஷனுக்குள்ளே வருவாங்க. இப்போ மாற்றுத்திறனாளி கோட்டாவுக்கான சிறப்பு ஒதுக்கீடு கலந்தாய்வு எப்படிங்கிறது சொல்லிட்டேன் பர்சன்டேஜ். அடுத்தது quota for ex service man அல்லது தமிழ் ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் அந்தமான் நிக்கோபார், இதுக்கெல்லாம் வந்து ஒரு கேட்டகரி இருக்குது. அப்போ எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படிங்கிறது தான் முன்னாள் இராணுவத்தினுடைய பையன் அல்லது பொண்ணா இருந்ததுன்னா எப்படின்னா ஆறு seat, six seat in under graduate courses shall be reserved for the children of. அப்போ மொத்தமாகவே ஆறு சீட் அலாட் பண்றாங்க. ஓகேவா? முன்னாள் இராணுவத்தினோட எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்த இருந்த அப்பாவனுடைய பொண்ணு பையனுக்கா இருந்தா அவங்களுக்கு வந்து யூஜி கோர்ஸ், இப்போ நம்ம யூஜி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆறு சீட்டு வந்து அலாட் பண்றாங்க. ஓகேவா? ஆறு சீட்டாவே சொல்லிட்டாங்க, பர்சன்டேஜா சொல்லலை, பிஜி எல்லாம் சொல்லலை, பிஜி நாம் இப்போதைக்கு வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு சீட்டு அலாட் பண்றாங்க அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ்ல. தமிழ் மீடியத்துல, தமிழ் மீடிய கா ஒரு காலேஜ்ல தமிழ் மீடியம் இருக்குன்னா அந்த தமிழ் மீடியத்தில் சேர்றதுக்காக ஸ்பெஷலா வந்து அந்தமான் நிக்கோபார் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சீட் அலாட் பண்றாங்க. புரியுது இல்லையா? பொதுவாக த தமிழ் மீடியம் தமிழ்நாடு ஸ்கூல்ல வந்து படிச்சிருந்தாங்கன்னா அது ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன் கோட்டா இருக்கு, அது அது தனி. இது வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளை சார்ந்த தமிழ் மாணவர்களுக்கு ஒரு காலேஜுக்கு ரெண்டு சீட் அலாட் பண்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் ஸ்போர்ட்ஸ் மேன், ஸ்போர்ட்ஸ்மேன் என்சிசிக்கு இந்த ரெண்டு இந்த கேட்டகரியில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா three seat three percent of seats in U G course. இப்போ மூணு பர்சன்ட் சீட்டு வந்து ஸ்போர்ட்ஸ்மேனா இருந்த இருக்க ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வர்றவங்களுக்கும் என்சிசியில் ஸ்கூல்ல இருந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பிஜிக்கு ரெண்டு பர்சன்ட்ங்கிறாங்க. முதல்ல அதை பிஜி விட்டுருங்க, இப்போ யூஜிக்கு வந்து மூணு பர்சன்ட். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ் எதில் இருக்குன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாண்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், அல்லது டிவிஷனல் லெவலில் வந்து ஆடி விளையாடி வாங்கியிருக்கணும், அல்லது அது சார்ந்த சர்டிஃபிகேட்ஸ் கண்டிப்பாக கையில் இருக்கணும். ஓகேவா? ஸோ டோட்டலாக மூணு பர்சன்ட் சீட்டு அலாட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படிங்கிற கேட்டகரி தான் பார்ப்பாங்க. இதுக்கு செப்பரேட்டாக கம்யூனிட்டி எல்லாம் சொல்லலை. இப்போ வந்து என்சிசியாக இருந்ததுன்னா, அதாவது ஏ சர்டிஃபிகேட் ஸ்கூலில் படித்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏ சர்டிஃபிகேட் என்சிசியில் ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தா ஒரு சீட்டு வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒதுக்கப்படும், ஒரே ஒரு சீட்டு தான். ஓகேவா?
இப்போ the selection list shall carefully reveal particulars of candidate selected under each category. இது எல்லாமே ஃபுல்லாக பார்க்கணும்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நான் சொன்னது எல்லாம் புரியுதா? மாற்றுத்திறனாளிகள் சொல்லிட்டேன், விளையாட்டு வீரர்கள் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படிங்கிறப்பவே நீங்கள் இவங்க எல்லாமே வந்துடுறாங்க. அதாவது பாதுகாப்பு படை வீரர்கள், ராணுவ வீரர், முன்னாள் இராணுவத்தினருடைய பசங்க பொண்ணுங்க, இதெல்லாம் வந்துடுறாங்க. அப்புறம் என்சிசி. ஸோ எல்லா பாயிண்ட்ஸும் நான் சொல்லிட்டேன். அப்போ இந்த அடிப்படையில தான் வந்து அலாட் ஆகும். அப்போ இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சிறப்பு கலந்தாய்வு நடக்கக்கூடிய நாள் சொல்லிட்டேன், அவங்களுக்கு தான் முதல்ல நடக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கான கவுன்சிலிங் எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ இது மாதிரி தான் அந்த மாற்றுத்திறனாளிகளே வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரி கம்யூனிட்டி வைஸ் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த கம்யூனிட்டி வைஸ் வந்து கவுன்சிலிங் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் நடக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்பெஷல் கோட்டாவில் அப்ளை பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கம்ஸ் அண்டர் ஜென்ரல் கவுன்சிலிங், அந்த கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூப்பிட ஆரம்பிப்பாங்க. அதுக்கும் டேட் ஏற்கனவே நான் கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அது சம்பந்தப்பட்ட அட்மிஷன் ஷெட்யூல், அதாவது மாணவர்கள் சேர்க்கைக்கான மாணவர் சேர்க்கை அட்டவணை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கானது வெளியிட்டிருக்காங்க. நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் அகைன் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றேன். ஜென்ரல் கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆறு நாள் நடக்குது. ஓகேவா? முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இந்த ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங் முடிஞ்சிடும். ஆனா அதுக்கப்புறம் பத்து நாள் கொடுக்குறாங்க. அவ்வளவு நாள் மேக்சிமம் இருக்காது. இந்த டைம் அலாட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஜென்ரல் செகண்ட் கவுன்சிலிங் நடக்கும். அதாவது இந்த இந்த கவுன்சிலிங் ஸ்பெஷல் கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து ரெண்டு ரவுண்ட் நடக்கும்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜூலை மூணாம் தேதி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காலேஜ் ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லிட்டேன். திரும்ப இதை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ ரொம்ப லென்த்தாக கொண்டு போக வேண்டாம். இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? எக்ஸ் சர்வீஸ்மேனு அப்போ பர்டிகுலராக இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய சீட் இருக்கு. மாணவர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் அந்த பிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் அவங்க அதுக்குண்டான தகுந்த ரெலவெண்ட் சர்டிஃபிகேட் வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். எல்லாருமே என்சிசினாலும் வச்சிருக்கணும், முன்னாள் இராணுவத்தினராக இருந்தாலும் வச்சிருக்கணும், படை வீரர்களுடைய பையன் பொண்ணாக இருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும், என்சிசி ஏ சர்டிஃபிகேட் இருக்கணும். எல்லாமே இருந்தால் தான் அந்த கோட்டா அந்த அன்னைக்கு உங்களை கூப்பிடுறப்போ நீங்கள் போனோம்னா அதில் கே காமிச்சு நீங்கள் வந்து அட்மிஷன் உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்ததுன்னா பண்ணுவாங்க. இதுவுமே வந்து ரேங்க் படி தான். கட் ஆஃப் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ரேங்க் போட்டுருவாங்க, அந்த ரேங்க் படி தான் வரும். ஓகேவா? அந்த ரேங்க்ல நீங்கள் எலிஜிபிள் இருந்ததுன்னா உங்க நமக்கு கிடைச்சிரும். வேற ஏதாவது டவுட் வந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் தொடர்ந்து இது மாதிரியான பல வீடியோக்கள் வர இருக்கு. ஏன்னா அட்மிஷன் நெருங்கிட்டு இருக்கு இல்லையா? லாஸ்ட் டேட் முடியும். இப்போ இன்னும் டூ டேஸ் தான் இருக்கு. இன்னைக்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ரெண்டு நாள் தான் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆரம்பிச்சிடும். ஏன்னா இருபது ரேங்க் லிஸ்ட் வந்து உடனே எல்லா காலேஜுக்கும் அனுப்பிச்சிருவாங்க ரெண்டு நாள்ல. அப்புறம் இருபத்தெட்டு அஞ்சு இருபத்தி நாலுல சிறப்பு கலந்தாய்வு ஆரம்பிச்சிடும். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ நம்ம சேனல் வீடியோஸோட கனெக்டடா இருங்க. அப்போதான் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். ஒரு வீடியோல சொன்ன விஷயம் இன்னொரு வீடியோல தொடர்ச்சியா கூட பல வீடியோக்கள் இருக்கும். பார்க்கலாம் அடுத்த வீடியோல. டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க.